ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. நீங்களும் அதான் சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதான் சொல்றாங்க. இருந்தாலும் டெல்லி ஒரு முயற்சி இன்னும் மேற்கொள்றாங்க. நீங்க ஏத்துக்க வேண்டாம், உங்க அதிமுக வேணாம், கூட்டணியில எங்க கிட்ட கொடுத்துருங்களேன் சீட்டை, நாங்க ஒன்னோ ரெண்டோ கொடுத்துடுறோம் ஓபிஎஸ்க்குங்கிற ஒரு முயற்சியை இன்னும் மேற்கொள்றதுக்கு முன்னெடுக்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம்.
ரெண்டு ஆப்ஷன் அவருக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேம்மா. அதில் மூணுன்னு கூட வச்சுங்க.
ம்
மொதல் ஆப்ஷன் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மறு அந்த காலத்து படம் மாதிரி மறு வச்சுட்டு ஒரு பழைய வேறு பேச்சு முத்துன்னு வச்சுக்க சொல்லுங்கள். பழனிசாமி அப்பயாவது ஓ அது வேற ஆளாட்டு இருக்குதுன்னு சேர்த்திக்குவாருன்னு நினைக்கிறேன்.
அதிமுகலயே
ஆமாம், அதாவது ஒரு மறு வச்சுக்க அந்த காலத்து நீ அப்படிம்பாங்களே அந்த மறு எடுத்தோன்னே, அந்த மாதிரி இங்கே ஒரு மறு வச்சுக்க சொல்லுங்கள். அவர் பழைய ஒரிஜினல் பேர் பேச்சு முத்து, பேச்சு முத்துன்னு வச்சுக்க சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சுப்பா, பன்னீர்செல்வங்கிற பேர் இருக்கிற யாரையும் பழனிசாமி சேர்த்துறதுக்கு தயாராக இல்லை இவர்னால.
என்டிஏ கூட்டணிக்குள்ள அலோவ் பண்ணிடுவீங்களா?
நேற்றையம்மா டெல்லியில் தெளிவாக சொன்னார். டெல்லியில் அவர் சொன்ன செய்தி வெளியே இருந்த செய்தியாளர்களுக்கும் தெளிவாக சொன்னார், உள்ளே இருந்த எங்கள் டெல்லி பாஷா பாய்க்கும் சொன்னார், இனிமேல் இதை பற்றி பேசாதீங்க, கதம் கதம்.
ம் ஓ, அது அமித்ஷாவுக்குமான செய்தியா இருக்கு.
அதுவும் ஏன்னா அவங்க கடைசி கட்ட ஒரு முயற்சியாக இந்த மாதிரி கூட்டணியில் சேர்த்தலாங்கிறப்ப நீங்கள் தினகரனை சேர்த்துறதை பற்றி எனக்கு ஆட்சேபணம் இல்லை, நீங்களாக சீட்டு பிரிச்சுக்குங்க.
ஓகே. ம் ம்
பன்னீர்செல்வம் பண்ண துரோகத்தை எங்கே நான் ஏற்றுக்கிறது பிரச்சனை அல்ல, அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. 2 முறை சென்னத்தை முடக்கினாரு. கீழ் கோர்ட்டு, மேல் court, high court, supreme court, tennis court, ஐநா சபை, இத்தனை கேஸு, 16 கேஸு. அலுவலகத்தை போய் அடிச்சு உடைச்சது. வேற எதை வேணாலும் அதிமுக தொண்டை மன்னிப்பான். அம்மா உட்கார்ந்து அந்த சேரை போய் காலாளி குண்டர்களை வச்சு எட்டி உதைச்சு இவ்வளோ அராஜகமும் நிகழ்த்தின அந்த மனிதனை தனிப்பட்ட பழனிசாமி நான் ஏற்றுக்குவேனா ஏற்றுக்க மாட்டேனாங்கிறது பிரச்சனை அல்ல. எங்கள் கட்சியுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவரோட இது கதம் கதம், அவரை பற்றி பேசாதீங்கன்ட்டாரு. இல்லைன்னு சொல்லுங்க,
தாவேகாவிலையோ திமுகவிலையோ போய் இணைஞ்சு உங்களுக்கு அதிரடி வைத்தியம் கொடுத்தாருன்னா?
போக சொல்லுங்க, போக சொல்லுங்க. புரட்சி தலைவி வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்கன்ட்டு போய் புரட்சி தம்பி சோசப் விஜய் வாழ்க, எங்களுடைய பனையூர் பங்கு தந்தை வாழ்க, பனையூர் பண்ணையார் வாழ்கன்னு போய் சொல்ல சொல்லுங்க.
ம் ம்
போய் அங்கேயும் போய் கை கட்டிட்டு நிற்க சொல்லுங்க.
எங்க போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆனால் போய் இப்படி நிற்க சொல்லுங்கம்மா, போய் நின்று டயரை பார்த்து கும்பிட சொல்லுங்க போங்க.
ம்
அவர் பழக்கமே அதுதானே.
ம் அதே விமர்சனம் உங்க மேலேயும் வைக்கிறாங்க. அதனால நம்ம ஒருத்தவங்களை பார்த்து அந்த அளவுக்கு விமர்சனம் வைக்க கூடாதுல்ல.
ரொம்ப கரெக்டு.
ம் ம் ம்.
பழனிசாமி இப்படி நின்னவர் தான். அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணலையே, அந்த கட்சி சின்னத்தை முடக்கலையே, அந்த கட்சி அலுவலகத்தை போய் அடிச்சு உடைக்கலையே, அந்த துரோகத்தை பழனிசாமி பண்ணலையே. நீங்க ஒண்ணு கேளுங்க, ஆரம்பத்துல இருந்து இவங்க வேண்டான்னு சொன்னார். பன்னீர்செல்வத்தை சேர்த்த மாட்டோம், சசிகலாவை சேர்த்த மாட்டோம். அவரோட ஸ்டாண்ட்ல டெல்லி பாஷா பாயும் பெரிய பாஷா பாயும் அழுத்தம் கொடுத்து கூட மாத்திக்கிட்டாரா? அவரோட ஸ்டாண்ட்ல தான் மாறிச்சா? பன்னீர்செல்வம் எத்தனை பல்ட்டி சொந்த கட்சியில இருந்துட்டு பிஜேபிக்கு ஏஜென்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார் இவர். இவர் எப்படிமா ஒரு கட்சிக்காரன் மதிப்பான்?